அதிமுக ஒன்றிணைந்தால் தான் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் என்பது மக்களின் கருத்தா ஓபிஎஸ்ஸின் அதிரடி விளக்கம். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலானது தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய அதாவது தேர்தலாக பார்க்கப்பட்டு வருகிறதா. இதற்காகத்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில்தான் அதிமுகவின் பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும் கூட அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்தும். இந்த நிலையில்தான் திமுக கூட்டணி என்பது கூட அதாவது திமுக கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியாக இருப்பதால் தான் கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்கள் அதற்கான வேலைகள் எல்லாம் தொகுதி பங்கீடு, கூட்டணி கட்சிகள் என அனைத்து வேலைகளிலும் செய்து இருக்கிறார். அது மட்டுமின்றி எடப்பாடியார் கூட அதாவது தங்களுடன் இணையக்கூடும் சிறிய சிறிய கட்சிகள் எல்லாம் தங்கள் கூட்டணிக்குள் இழுக்க அதற்கான வேலைகளையும் செய்து வருகிறார். அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை கண்டிப்பாக மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று அதற்காகத்தான் உரிமை மீட்புக் குழு என நடத்தி வந்தவர்தான் ஓபிஎஸ் அவர்கள். அது மட்டுமின்றி அதிமுகவில் பிரிந்து சென்ற மூத்த தலைவர்களெல்லாம் ஒன்றிணைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தவர்தான் இந்த கொங்கு மண்டலத்தை ஒன்று மண்டலத்தின் ஏ கே செங்கோட்டையன் அவர்கள். செங்கோட்டையன் என்பவர் அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதாவிலே அவர் மூத்த தலைவராகும் கட்சியில் அதாவது கட்சியில் நிறைய ஆண்டுகள் பணிபுரிந்து வந்து வருவார் இந்த செங்கோட்டையன். அதாவது செங்கோட்டையனை கட்சி பொறுப்பிலிருந்தும் அனைத்து பதவியிலிருந்தே நீக்கப்பட்டு உத்தரவை பிறப்பித்தார் எடப்பாடியார். இதனைத் தொடர்ந்துதான் கண்டிப்பாக அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் அதாவது ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, செங்கோட்டையன் ஆகியோரெல்லாம் நால்வரணியாக செயல்படுவார்களா அல்லது மீண்டும் அதிமுகவில் இணைவார்களா என்ற கேள்விக்குறியெல்லாம் மக்களிடம் இருந்து வருகிறதா. அதிமுக ஒன்றினால் தான் கண்டிப்பாக வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்பது மக்களின் கருத்தாக உள்ளது என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் தேனியிலிருந்து சென்னை செல்ல திண்டுக்கல் ரயில் நிலையத்திற்கு முன்னாள் முதல்வரான ஓ பன்னீர்செல்வம் வந்தாரா. அப்போது அவர் செய்தியாளர் கூறியதாவது, தவெக கூட்டம் அதாவது உள்ளரங்கில் நடத்தியது குறித்து அந்த கட்சி தலைவரிடம்தான் கண்டிப்பாக நீங்கள் கேட்க வேண்டும். அதிமுக ஒன்றினால் தான் வெற்றி பெற முடியும் என்பது தமிழக மக்களுடைய ஒரு பிரதான கருத்தாக நான் பார்க்கிறேன் என்று ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தவெக கூட்டத்தில் பேசிய விஜய் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் குறித்த கேள்விக்கு அவரது கனவு கண்டிப்பாக நனவாகட்டும் என்றார் ஓபிஎஸ் அவர்கள். அதாவது எஸ்ஐஆர் படிவம் என்பது பூர்த்தி செய்து கொடுப்பதில் பிரச்சனை இருந்தாலும் கூட மேலும் ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக புதிய வாக்காளர்களை சேர்க்கும் வாய்ப்புள்ளது. அதாவது படிவங்கள் பூர்த்தி செய்வதில் சில கடினங்கள் எல்லாம் உள்ளது என்றும் அதை எளிதாக்க வேண்டும். எஸ்ஐஆர் படிவம் என்பது பூர்த்தி செய்து கொடுக்க கால அவகாசம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி வந்தார் ஓபிஎஸ். அதாவது பீகாரில் எஸ்ஐஆர் தான் வெற்றிக்கு காரணம் என திண்டுக்கல் சீனிவாசன் கூறிய கருத்துக்கு கேட்டதற்கு சீனிவாசன் அண்ணன் உண்மைதான் பேசுவார், உண்மையை தவிர எதுவும் பேச மாட்டார் என பத்தியாளருக்கும் பல்வேறு விமர்சனங்கள் எல்லாம் உருவாக்குவது தவிர்க்க வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். மீண்டும் கண்டிப்பாக நாங்கள் எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்வது குறித்து கேட்டதற்கு அரசியலில் எதுவென்றால் நடக்கலாம், காலம்தான் கண்டிப்பாக பதில் சொல்லும், நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் என்று செய்தியாளரிடம் பேசிய ஓபிஎஸ் அவர்கள் அதை கூறியிருக்கிறார்.